அஜர்பைஜானுக்கு எச்சரிக்கை. Armenia புறப்படும் இந்திய Pralay ஏவுகணைகள். India தயாரிக்கும் பல்வேறு ஏவுகணைகளில் Pralay ஏவுகணையும் ஒன்றாகும். இது நூற்று ஐம்பது முதல் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எந்த எதிரி தளத்தையும் குறிவைத்து அழிக்கும் திறன் கொண்டது. இந்த ஏவுகணை முன்னூற்று ஐம்பது முதல் எழுநூறு கிலோ எடையுள்ள ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இது அதிவேகமான தாக்குதல், துல்லியமான இலக்கை அடைதல் போன்றவற்றை கொண்டு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எல்லைப் பகுதியிலிருந்து ஏவினால் சீனாவின் பதுங்கு குழிகள், பீரங்கிகள் போன்றவற்றை அழித்துவிடலாம். அந்த நோக்கத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணை டிஆர்டிஓ எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தால் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தரையிலிருந்து செலுத்தக்கூடிய ஏவுகணையாகும். இது சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் ஒடிஷா மாநிலம் பாலசோரில் உள்ள doctor A P J Abdul Kalam மையத்திலிருந்து வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டு நமது ராணுவத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. அதன்பின் பல்வேறு ராணுவ ஆயுதங்கள் கண்காட்சியிலும் இது வைக்கப்பட்டது. பல்வேறு நாடுகளும் இதன் ஆற்றலை அறிந்து இவற்றை பெற இந்திய அரசிடம் பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகின்றன. இந்நிலையில் இந்தியாவின் Pralay ஏவுகணையை பெறுவதில் Armenia ஆர்வம் காட்டுவது இந்தியாவுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாகும். பிரம்மோஸ் ஏவுகணையின் ஏற்றுமதியை தொடர்ந்து India Pralay ஏவுகணைகளை ஏற்றுமதி ஒப்பந்தம் செய்ய உள்ளது. இதன் மூலம் India ஏவுகணை ஏற்றுமதியாளர் என்ற பிம்பத்தை உயர்த்த உள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இதை தயாரித்துள்ள நமது அரசு நிறுவனமான டிஆர்டிஓ பல தசாப்தங்களாக மேற்கொண்ட நீடித்த முயற்சியின் மூலம் அனைத்து வகையான ஏவுகணைகளையும் உருவாக்கும் திறனை பெற்றுள்ளது. இந்நிறுவனம் சென்ற இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு Pralay ஏவுகணைகளை தயாரிக்கும் முயற்சியில் இறங்கியது. மிகவும் கடினப்பட்டு தயாரித்துள்ள இந்த ஏவுகணையின் திறனை India மட்டுமல்லாமல் இதை வாங்கும் நாடுகளும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்நிலையில் India ஏற்கனவே சீனாவை எதிர்கொள்ளும் பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு பிரம்மோஸ் ஏவுகணையை ஏற்றுமதி செய்துள்ளது. ஆனால் Pralay ஏவுகணைகளின் விலை அதிகமாக இருக்கும் என்றும் இது இந்தியாவுக்கு அதிக வருவாயை ஈட்டித்தரும் ஒன்று என்றும் கூறப்படுகிறது. இவற்றை வாங்க உத்தேசித்துள்ள Armenia தனது அண்டை நாடான அஜர்பைஜானின் தாக்குதலை சமாளித்து வருகிறது. ஏற்கனவே India வழங்கிய ராக்கெட் லான்ச்சர்கள், வெடிப்பொருட்கள், குறுரக ஏவுகணைகள் மூலம் Armenia அஜர்பைஜானை எதிர்கொண்டு வரும் நிலையில் இப்போது Azerbaijan இஸ்ரேலில் இருந்து இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் உருவாக்கிய லோரா எனப்படும் லாங் ரேஞ்ச் பீரங்கிகளை கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வாங்க உள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் தயாரிப்பான லோரா ஏவுகணைகளை எதிர்கொள்ள இப்போது Armenia இந்தியாவின் பிரளயை வாங்க முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் முதல் தந்திரோபாய ஏவுகணை என கூறப்படும் Pralay முன்னாள் ராணுவ படைகளின் தலைமை தளபதி மறைந்த பிபின் ராவத் அவர்களின் யோசனையில் உருவானதாகும். இது ராணுவத்தின் விவரக்குறிப்புகள், கள அனுபவ குறிப்புகள் மற்றும் ராணுவத்தினரின் தேவைக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் வழங்கும் லோரா என்பது அரை பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இது நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை மட்டுமே பாயும் திறன் கொண்டது. இது ஜிபிஎஸ் மற்றும் டிவிஐ டெர்மினல் வழிகாட்டுதலுக்காக பயன்படுத்துகிறது.
ஆனால் இந்தியாவின் Pralay ஏவுகணைகள் நூற்று ஐம்பது முதல் ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய ஒரு நடமாடும் கேனிஸ்டர் அடிப்படையிலானதாகும். மேற்பரப்பிலிருந்து மேற்பரப்புக்கு பாயும் குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இது டிஆர்டிஓவின் பிஎம்டி அமைப்பின் பிருத்வி ஏடி ஏவுகணையை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த ஏவுகணை நிலம் வழிகாட்டுதலை பயன்படுத்தி அதன் இலக்கை நோக்கி செல்கிறது. அதன் இயங்கும் திறனை கீழ் இருந்தவாறே கட்டுப்படுத்த முடியும். முனைய வழிகாட்டுதலுக்கான ரேடியோ அலைவரிசையை Pralay கொண்டுள்ளது. இந்த ஏவுகணை உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட சிலிக்கா ரேடோம் உடன் பொருத்தப்பட்டுள்ளது. பல வழிகளில் Pralay என்பது ரஷ்யாவின் இஸ்கண்டர் எம் ஏவுகணையின் அனலாக் ஆகும். இது யுக்ரைன் போரில் பல சாதனைகளை செய்துள்ளது. ஒரே மாதிரியான வரம்பு மற்றும் அரை பாலிஸ்டிக் பாதை பண்புகள் தவிர Pralay துல்லியம் வாய்ந்த ஒன்றாகும். இது இந்திய விமானப்படை மற்றும் இந்திய ராணுவத்தின் ஏவுகணை பிரிவுகளுடன் பொருத்தப்பட்டுள்ள பிருத்வி தந்திரோபாய ஏவுகணைகளை விட அரை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை எளிதில் இடைமறிக்கும் என்பதால் இந்த ரக ஏவுகணைக்கு இப்போது கிராக்கி ஏற்பட்டுள்ளது. திடமான உந்து சக்தி ராக்கெட் மோட்டார் மூலம் இயக்கப்படும் Pralay வளிமண்டலத்தை விட்டு வெளியேறாது. மேலும் ஒரு தட்டையான பாதையை பின்பற்றுகிறது. இதன் எடை ஐந்து டன் என்றும் இதன் உந்து சக்தி எடை கிட்டத்தட்ட மூன்று டன்களாகும். இந்த ஏவுகணையை பல்வேறு வகையான போர் கப்பல்களிலும் பயன்படுத்தலாம். Pralay ஏவுகணை அதன் எதிரிகளின் ரேடார் பார்வையிலிருந்து தப்பும் வகையில் இரண்டு சிறிய துடுப்புகளை கொண்டுள்ளது. மேலும் நடுவானிலேயே பாதையை மாற்றும் திறன் கொண்ட ஏவுகணை Pralay ஏவுகணை என்றும் புகழப்படுகிறது. இந்நிலையில் Armenia வுக்கு ஏற்றுமதியாகும் Pralay ஏவுகணைகள் இந்தியாவின் வெறும் வணிக நோக்கம் மட்டுமல்ல, Azerbaijan திமிரை அடக்குவதற்கு தான் என்று கூறுகின்றனர். இந்தியாவின் காஷ்மீர் விவகாரத்தில் தலையிடும் பாகிஸ்தானின் ஊதுகுழலாக Azerbaijan செயல்படுகிறது என்றும், சமீபத்தில் கூட காஷ்மீர் பிரச்சினையை ஐநா அவையில் அது தூண்டிவிட்டது என்றும், அதற்கு ஒரு சரியான எச்சரிக்கையை வழங்கவே India Armenia வுக்கு ஆயுதங்கள் சப்ளை செய்வதாகவும் வல்லுநர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.